இப்போதும் ஸ்டெர்லைட்டை தடுக்க வேலை நடக்கிறது, நடக்கட்டும், பார்க்க தானே போறேன். இந்த கட்சிக்காரங்க, இந்த அரசியல் கட்சிக்காரங்க மாதிரி இந்த கட்சி தேர்தலில் போட்டி போடுறது, எம்எல்ஏ ஆகுறது, எம்பி ஆகுறது, அதெல்லாம் அஞ்சாங்கட்டம். போட்டா போடு, போடலைன்னா போ. ஆனால் என் மண்ணை தொட்ட டங்ஸ்டன் நாங்கள் தான் நிறுத்தினோம். கையெழுத்து போட்டவன் யாரு? எடுக்க அனுமதி கொடுத்தவன் யாரு? அங்க போய் நின்னு சொன்னேன், நான் இருக்கிற வரை இந்த நிலத்தில் ஒரு கல்லை கூட எவன் தொட முடியாது, அழாத கலங்காதேன்னு என் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எடுக்க விடல. இப்பவும் சொல்றேன், பரந்தூர்ல விமான நிலையம் கட்டி காட்டிடு, நான் இருக்கிற வரை நீ ஸ்டெர்லைட்டை திறக்கவே முடியாது. மக்களுக்கென்று படை என்ற ஒன்று இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவுமே இல்லை. மாசேதுங் சீன புரட்சியாளன் சொன்னது. அன்றைக்கு என் மக்களுக்கென்று படை இல்லை, ஆனால் இன்றைக்கென்று என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கிறது. என்ன படை? நாம் தமிழர் என்கிற தேசிய இனத்தின் புரட்சி, தமிழ் சமூகத்தின் அரசியல் புரட்சி படை. தொட முடியாது. 8 வழி சாலை போடணும்னு என்னை சிறையில எல்லாம் போட்டாங்க. எங்க நீ போற்று பாப்போம்னே, ஒண்ணும் இல்ல. கடலுக்குள்ள பேனா செல்லு நட்டு பாப்போம்னே, ஒண்ணும் இல்ல. வாய்ப்பில்லை ராஜா. நானும் என் தங்கை தம்பிகளும் இருக்கிறவர் வாய்ப்பில்லை.